கோடியக்கரைக்கு வந்த அதிசய பறவை என்ன இந்த பறவை அப்படின்னு பார்க்கலாம். நாகை மாவட்டத்தின் வேதாரண்யத்தில் பறவைகள் சரணாலயம் இருக்கு. பறவைகளுடைய நுழைவாயில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த சரணாலயத்துக்கு வருஷம் வருஷம் பருவமழை காலமான அக்டோபர் முதல் மார்ச் வரைக்கும் Russia, Iran, Iraq, Ilangai, Siberia இந்த மாதிரியான வெளிநாடுகள்ல இருந்து 294க்கும் மேற்பட்ட பறவை வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்றது வழக்கம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை. இதில் சில பறவைகள் பெயரை சொல்கிறேன் பாருங்க. அதில் செங்கால்நாரை, கூழைகிடா, பூநாரை, கடல்காகம், கடல்ஆலா மற்றும் உள்ளான் வகைகள், வரி தலைவாத்து இந்த மாதிரியான பறவைகள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவியும். எங்கே அப்படின்னா நாகை மாவட்டத்தில் இருக்கிற வேதாரண்யத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குவியுது. இதெல்லாம் வந்து இந்த அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான பருவமழை காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும் இந்த பறவைகள் எல்லாமே. அந்த வகையில் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சாம்பல் கால் காணாங்கோழிகள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது என்னன்னா இந்த பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் இதெல்லாம் வந்து போகும் இல்லைங்களா, இந்த அக்டோபர் முதல் மார்ச் வரையிலான காலத்தில். ஆனால் கடந்த 30 வருஷமாக இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லையா. என்ன பறவை அப்படின்னா சாம்பல் கால் காணாங்கோழி. இதோடைய கால் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் கலரில் இருக்கும், நீங்களே பார்ப்பீங்க தெரியும் உங்களுக்கு. சாம்பல் கால் காணாங்கோழிகள் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோடியக்கரைக்கு வந்த அதிசய பறவை அப்படின்னு இதுக்கு தலைப்பு சொல்லியிருக்கேன். இந்த பறவை எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கு அப்படின்னா தெற்காசிய பகுதியிலிருந்து வந்திருக்குது. இதுதான் கோடியக்கரைக்கு வந்த இந்த அதிசய பறவை. பறவை பேரு சாம்பல் கால் காணாங்கோழி.